வணக்கம். இன்றைக்கு நாம் காண இருக்கக்கூடிய திருக்குறள் 222வது திருக்குறள். ஈகை என்ற அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள குறள் இது. தனி மனிதன் ஒருவனுடைய வாழ்விலே அவன் பின்பற்ற வேண்டிய இரண்டு செய்திகளை இந்த ஒற்றை குறள் கூறுகின்றது. தனிப்பட்ட ஒரு மனிதன் உழைப்பின் காரணமாகவும் முயற்சியின் காரணமாகவும் முன்னேறக்கூடியவனாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் மற்றவரிடம் சென்று இரந்து பிச்சை வாங்கக்கூடிய நிலை இருக்கக்கூடாது. வள்ளுவர் வாழ்ந்த காலத்திலே வடக்கிலிருந்து வந்த வேத வைதீக சமயம், சமண மதம், பௌத்த மதம், இந்த மூன்று மதங்களிலும் பிச்சை எடுத்தல் என்பது தவறு என்று குறிப்பிடப்படவில்லை. பவதி பிச்சாந்தேகி என்பது அவர்களுடைய தர்மமாக இருந்தது. அது நல்ல வழிதான் என்றும் கூறியது. ஆனால் வள்ளுவர் நல்ல வழி என்று மற்றவர்கள் சொன்னாலும் அதில் நீ செல்லாதே என்கிறார். அடுத்தவரிடமிருந்து ஒன்றினை யாசித்து பெறுவது, இரந்து பெறுவது, பிச்சை எடுப்பது நல்ல வழி என்று சொன்னாலும் அல்லது அவர்களே மனமுவந்து தந்தாலும் அதை ஏற்காதே, அது தீது என்று கூறுகின்றார். இரண்டாவது, நீங்கள் இல்லாதவர்க்கு, வறுமையில் வாடக்கூடியவர்க்கு அவர்களுக்கு தேவைப்படுவதை கொடுக்க வேண்டும். அதுதான் ஈதல். அது சிறந்த அறம். அந்த ஈகை என்ற செயல், அதனுடைய அடிப்படை நோக்கம் அந்த பயனை பெறுபவர்க்கு அது முழுமையாக பயன்பட்டதா என்பதை பார்ப்பதாக மட்டுமே இருக்க வேண்டும். மாறாக அவர்களுக்கு நாம் உதவி செய்வதன் மூலமாக நமக்கு புண்ணியம் கிடைக்கும், இறந்த பிறகு சொர்க்கம் கிடைக்கும் என்றெல்லாம் நினைத்து அப்பணியை செய்யக்கூடாது. ஒருவேளை நீங்கள் ஈகை செயலை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மேலுலகத்திலே சொர்க்கம் இல்லை என்று சொன்னாலும் கூட நீங்கள் ஈதல் என்ற அறத்தை செய்யாமல் இருக்கக்கூடாது.
எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் பயன் நோக்கி இப்பணியை செய்யவில்லை, நான் வேண்டியவர்க்கு ஒன்றினை கொடுத்து உதவுவேன் என்று செய்யக்கூடிய ஈதல் அறம்தான் அனைத்திலும் நல்லது. நல்லாறு எனினும் கொளல் தீது. மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. புறநானூற்றிலே வல்வில் ஓரியை புகழ்ந்து பாடுகின்ற கழைதின் யானையாரின் ஒரு பாடலில் உள்ள 4 வரிகள் இந்த கருத்தினை மேலும் வலுப்படுத்துவதாக அமைந்துள்ளன. ஈயென இரத்தல் இழிந்தன்று, அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. கொள் என கொடுத்தல் உயர்ந்தன்று, அதன் எதிர் கொள்ளேன் எனல் அதனினும் உயர்ந்தன்று. தமிழர்கள் உலகத்தின் தனிப்பெரும் பண்புக்கு உரிமையாளர்கள். தமிழர் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடினாரே நாமக்கல்லார். அது இந்த குணத்தைத்தான். எக்காரணத்தை முன்னிட்டும் நீ எவரிடமும் சென்று யாசிக்காதே. அடுத்தவர்க்கு உதவி செய்வதன் மூலமாக உனக்கு சொர்க்கம் கிடைக்காது என்று சொன்னாலும் நீ ஈதல் என்ற அறத்தினை செய்க. வள்ளுவர் கூறும் 2 கட்டளைகள். நன்றி, வணக்கம்.